மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Muthumari அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க அருப்புக்கோட்டையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எப்படி உருவாச்சுங்கிற வரலாறு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் காலத்துலலாம் அருப்புக்கோட்டை வந்து ஒரு காட்டு பகுதியாக இருந்திருக்கு. அப்போது அங்கே போகிற பெண்கள்லாம் விறகு சாணம் அதெல்லாம் பிறக்கிட்டு வருவாங்க. அப்படி போகிற இடத்துல ஒருத்தவங்க விறகு சாணம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணு. அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு குரல் கேட்டது, பெண்ணே இந்த இடத்த நீ சுத்தம் செஞ்சு தண்ணீர் தெளிச்சீன்னா உனக்கு கால் பணம் கிடைக்கும் அப்படின்னு குரல் கேட்டது. உடனே அந்த பெண்ணும் அந்த மாதிரி செய்கிறாங்க. செஞ்சோடனே அந்த இடத்துல அந்த கால் பணம் வருது. அந்த கால் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மறுநாள் வரும்போது அதே மாதிரி குரல் கேட்குது, சுத்தம் செஞ்சால் கால் பணம் கிடைக்கும்னு. மறுநாள் செய்யும்போது அதே மாதிரி கால் பணம் கிடைக்குது. கிடைக்கும் அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக போய் ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே ஊர் மக்களும் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்த. அந்த இடத்த பார்க்கும்போது அந்த பெண் மேலே அம்மா வந்து இறங்கி, நான் இந்த இடத்துல பீடமாக வீற்றிருக்கிறேன், என்னை எடுத்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த முத்துமாரியம்மா. இந்த கோவிலில் நடைபெறும் பங்குனி பொங்கல் விழா வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் மூன்றாம் செவ்வாய் மதிய வேளையில் 1001 குத்து விளக்கு பூஜை நடத்துவாங்க. அந்த குத்து விளக்கு பூஜை முடிஞ்சு மாலையிலிருந்து கொடியேற்றம் நடைபெறுகிறது. இந்த கொடியேற்றம் வந்து வெகு விமரிசையாக நடைபெறும். கொடி கட்டின மறுநாள்லேருந்து பெண்கள் கோவிலை சுற்றி தண்ணீர் எடுத்து ஊற்றுவாங்க. கோவிலில் நேர்த்திக்கடன் செய்கிறவங்க காப்பு கட்டி அன்னையிலேருந்து விரதம் இருப்பாங்க. இந்த கோயிலில் உருண்டு கொடுத்தல், பால் குடம் எடுத்தல், அலகு குத்துதல், சிலார் குத்துதல், பூக்குழி இறங்குதல் என பல நேர்த்திக்கடன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மண்ணாலான பொம்மைகளை தங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கோவிலில் வைக்கிறாங்க. மொத்தம் 12 நாள் இந்த ஊரில் திருவிழா நடக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துலையும் அம்மா எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரிகிறாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க கலையரங்கத்தில் நள்ளிரவு வரை இங்கே பல்சுவை நிகழ்ச்சிகள் மட்டும் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிறது. கொடியேற்றிய 8ஆம் நாள் அன்னைக்கு பொங்கல் விழா நடைபெறுது. அன்னைக்கு ஒவ்வொரு பெண்களும் அம்மாவோட சன்னதியின் முன் பொங்கல் வச்சு வழிபடுறாங்க. அன்னைக்கு இரவு அம்மாவுக்கு வெண் பொங்கலிட்டு நெத்திலி கருவாடு படைத்து வழிபாடு செய்து மக்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. 9ஆம் நாள் விடிய காலை முழுதே பூச்சட்டி செலுத்துறவங்க, சிலார் குத்துறவங்க, அலகு குத்துறவங்க அவங்கெல்லாம் தங்களுடைய வேண்டுதலை செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. நாடார் சிவன் கோயிலில் இருக்க வாழவந்தம்மன் முன்னிலையில் சட்டி வளர்த்து மேலே தாளங்கள் முழங்க சட்டி வந்து அழைத்து வரப்படும். வந்து அம்மா சன்னதி முன் செலுத்துவாங்க. அன்னைக்கு தினம் காலையிலேயே பூக்குழியை பற்ற வைப்பாங்க. அந்த பூக்குழியை பற்ற வைக்கிற சமயத்தில் கருடன் வந்து வானத்தில் 3 முறை வட்டம் அடிப்பாங்க. அதை அடித்த பிறகு பூக்குழியை பற்ற வைப்பாங்க. மக்கள் புடைசூழ குளவை சத்தம் முழங்க ஆகோ ஐயாகோ என்ற சத்தத்தோட அம்மாவோட சன்னதியின் முன்னால் பூக்குழியை ஏற்றுறாங்க. அதிகாலை வர தீ நன்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த பூக்குழி 3 அடி அகலமும் 3 அடி ஆழமும் கொண்டது. தோணி போன்ற வடிவம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்க பூக்குழி தமிழ்நாட்டிலேயே அருப்புக்கோட்டையில் மட்டும்தான் இருக்கிறது என்பது இதோட சிறப்புங்க.
பூக்குழி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அம்மாவை பார்த்து அம்மா முகம் சிவந்து இருக்குமாமா, அக்னி சொரூபமாக காட்சியளிப்பாங்களாமா அப்படின்னு பார்த்தவங்க சொல்கிறாங்க. 10ஆம் நாள் விடிய காலையில் பூக்குழி இறங்குவாங்க. பூக்குழி இறங்கி முடிச்ச பிறகு குழியை மூடிடுவாங்க. அடுத்த வருஷம் அந்த பூக்குழி திரும்ப திறக்கும்போது ஒரு சாம்பல் கட்டியாவது கண்டிப்பாக அணையாமல் இருக்குமாங்க. இந்த விழாவை பார்க்குறதுக்கு அருப்புக்கோட்டையை சுற்றி இருக்க ஊர்கள் மற்றும் மாவட்டங்கள்லேருந்து மக்கள் திரண்டு வருவாங்கங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மன். பக்தர்களோட வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷத்தை விட பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. 11வது நாள் சிறுவர்கள் சிறுமியர்கள் சேர்ந்து சிலம்பம், சர்க்கஸ் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. 12ஆம் நாள் இரவு வான வேடிக்கையோட திருவிழா நிறைவு பெறுங்க. அன்னைக்கு நைட்டு கொடியை கலட்டிடுவாங்கங்க. நாம் அம்மாவாக நினச்ச அம்மாவாகவும் குழந்தைய நினச்ச குழந்தையாகவும் நமக்கு காட்சி தருவாங்க நம்ம அம்மா. அங்கே உள்ள அனைவர் வீட்டிலும் அம்மா ஒரு நபர் தான். ஒரு முறையாவது இந்த அம்மாவை வந்து பார்த்துடணுங்க. முடிஞ்சா ஒரு தடவையாவது வந்து இந்த அம்மாவை தரிசிங்க. நன்றி. இது போல் வேறு ஏதோ கோவிலை பற்றி வரலாறுகளை தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புதிய முயற்சி எப்படி இருக்கணும் சொல்லுங்கள். நன்றிங்க.